ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பௌர்ணமி திதி. இன்று கிரிவலம் செல்வது சிறப்பு. பூராட நட்சத்திரம், ஐந்திரம் நாமயோகம், பத்திரை பின்பு பவகரணம், சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி, கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஊக்கமான நாளாகும். ரிஷபம் அமைதியான நாளாகும். மிதுனம் பரிவு உண்டாகும். கடகம் ஓய்வு கிடைக்கும். சிம்மம் மறதி ஏற்படும். கன்னி வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். துலாம் திடமான நாளாகும். விருச்சிகம் பகை உணர்வு ஏற்படும். தனுசு பரிசுகள் கிடைக்கும். மகரம் தடைகள் ஏற்படக்கூடும். கும்பம் தனவரவு உண்டாகும். மீனம் விருப்பமான நாளாகும். ஆசைகள் அதிகரிக்கும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.